நாம் தமிழர் கட்சியின் கரும்பு விவசாயி சின்னம் தொடர்பான வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்ததை அடுத்து அந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வருகிறது.
நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் தனித்து போட்டியிடப் போவதாக அறிவித்திருந்த நாம் தமிழர் கட்சியின் கரும்பு விவசாயி சின்னம் பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. தேர்தல் ஆணையத்தின் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாம் தமிழர் கட்சி சார்பில் தொடரப்பட்ட வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் முடித்து வைக்கப்பட்ட நிலையில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. மேல்முறையீடு விசாரணைக்கு வந்தபோது அடுத்த கட்ட விசாரணையை வரும் இருபத்தாறாம் தேதிக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்தனர். இதற்கிடையே மக்களவைத் தேர்தலுக்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டு நாளை மறுநாள் இருபதாம் தேதி முதல் வேட்புமனு தாக்கல் தொடங்க உள்ளது. இதை குறிப்பிட்டு வழக்கின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு விரைந்து விசாரிக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் முறையிடப்பட்டது. அவசர வழக்காக ஏற்று விசாரிக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் நவ்னீத் துகர் கோரிக்கை கடிதம் எழுதிய நிலையில் கரும்பு விவசாயி சின்னம் தொடர்பான வழக்கை இன்று காலை அவசர வழக்காக விசாரிக்க உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. இதையடுத்து கரும்பு விவசாயி சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு மீண்டும் கிடைக்குமா அல்லது பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சிக்கே ஒதுக்கப்படுமா என்பது இன்னும் சில மணி நேரங்களில் தெரிந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.